வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விழாக்களுக்கு பணம் அறவிட்டால் நடவடிக்கை, பிரதமர் அறிவிப்பு. உலகை ஆட்டி படைக்கும் பொருளாதார நெருக்கடி, ஐந்து ஆண்டுகளை கடந்தும் தொடரும் பரிதாபம். அமெரிக்காவில் வரலாறு காணாத அளவு குறைந்த வண்ணத்து பூச்சிகள். ஒளியை திண்ம நிலையாக மாற்றிய விஞ்ஞானிகள். வர்த்தக போர் தீவிரம், கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கும் சீனா. பாடசாலை விழாக்களுக்கு பணம் அறவிட்டால் நடவடிக்கை, பிரதமர் தெரிவிப்பு. பாடசாலைகளில் மாணவர்களிடம் பணம் வசூலிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டால் அது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனைக் குழுவில் அவர் இதனை குறிப்பிட்டார். கல்விக் கொள்கைகளை முறைமையாக செயற்படுத்தாலும் அரசியல் தலையீட்டுகளாலும் பல நெருக்கடிகள் எழுந்துள்ளன. பாடசாலையில் இடம்பெறும் பல்வேறு கொண்டாட்டங்களுக்காக பெற்றோர்களிடமிருந்து பணம் அறவிடக்கூடாது என நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பாடசாலைகளில் மாணவர்களிடம் பணம் வசூலிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு தகவல் கிடைக்கும் பட்சத்தில் உடன் சட்ட நடவடிக்கை பிரயோகிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உலகை ஆட்டி படைக்கும் பொருளாதார நெருக்கடி, ஐந்து ஆண்டுகளை கடந்தும் தொடரும் பரிதாபம். கொரோனா பெருந்தொற்றின் பின்னர் உலகளாவிய ரீதியில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி ஐந்து ஆண்டுகளை கடந்தும் தொடர்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் ஐந்து வருடங்கள் கடந்துள்ள நிலையில் தற்போதும் இதன் தாக்கம் உலகளவில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொழிலாளர் சந்தை பாதிப்பை அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் தொலைதூரம் வேலை, டிஜிட்டல் கொடுப்பனவுகள் மற்றும் பயண முறைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் தற்போது வரை நீடிக்கின்றன. எனினும் இந்த நடைமுறைகள் தற்போது மக்களுக்கு பழக்கப்பட்டதுடன் இது தேவையான ஒன்றாகவும் மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபது முதல் உலகளாவிய கடன் பன்னிரண்டு சதவீத புள்ளிகள் அதிகரித்துள்ளது. கடன், பணவீக்கம் மற்றும் வட்டி விகிதங்கள் என்பன பல நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அண்மைய ஆய்வுகளில் தெரியவந்துள்ளது. பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக வங்கியின் கூற்றுப்படி கொரோனா தொற்று நோய் மில்லியன் கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை இழக்க செய்துள்ளது.
அமெரிக்காவில் வரலாறு காணாத அளவு குறைந்த வண்ணாத்து பூச்சிகள். அமெரிக்காவில் வரலாறு காணாத அளவு வண்ணத்து பூச்சிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருவதாக தெரியவந்துள்ளது. மறைந்து வரும் அவற்றின் எண்ணிக்கை இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இருபத்தி இரண்டு சதவீதம் குறைந்துள்ளதாக புதிய ஆய்வொன்றில் தெரியவந்துள்ளது. இந்நூற்றாண்டு பிறந்தது முதல் அமெரிக்காவின் நாற்பத்தி எட்டு மாநிலங்களில் ஒட்டுமொத்த வண்ணத்து பூச்சிகளின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஒன்று தசம் மூன்று சதவீதம் குறைந்து வந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக நூற்றி பதினான்கு வண்ணத்து பூச்சி இனங்காண பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன என்பதும் ஒன்பது இனங்கள் மட்டுமே அதிகரித்து வருவதாக ஆய்வு சொல்கின்றது. ஏராளமான வண்ணத்து பூச்சி இனங்கள் அதிவேகமாக குறைகின்றன. முப்பத்தி ஐந்து கண்காணிப்பு திட்டங்களில் நடத்தப்பட்ட ஏறத்தாழ எழுபத்தி ஏழாயிரம் கணக்கெடுப்புகளை அறிவியலாளர் குழு ஒன்றிணைந்துள்ளது. பன்னிரண்டு தசம் ஆறு மில்லியன் வண்ணத்து பூச்சிகள் கணக்கெடுப்பில் சேர்த்துக் கொள்ளப்பட்டன. பருவநிலை மாற்றம், வாழ்விடங்கள் அழிக்கப்படுவது, பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றால் வண்ணத்து பூச்சிகளின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. ஒளியை திண்ம நிலையாக மாற்றிய விஞ்ஞானிகள். ஒளியை திண்ம நிலையாக மாற்றுதல் என்பது அறிவியல் ஆய்வுகளில் மிகப்பெரிய முன்னேற்றமாகும். இந்நிலையில் இத்தாலிய விஞ்ஞானிகள் ஒளியை சூப்பர்சாலிட் எனப்படும் ஒரு அதிசயமான திண்ம நிலையாக மாற்றியுள்ளனர். இது குவாண்டம் இயற்பியல் ஒரு புரட்சிகரமான முன்னேற்றமாக கருதப்படுகின்றது. அத்துடன் ஒரு பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்பு எனவும் எதிர்காலத்தில் இது பல்வேறு தொழில்நுட்ப புரட்சிகளுக்கு வழிவகுக்கும் என்றும் கருதப்படுகின்றது. மேலும் இதன் மூலம் ஒளியின் நடத்தை பற்றிய புதிய புரிதல்கள் கிடைக்கப்பெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. வர்த்தக போர் தீவிரம். கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கும் சீனா. உலகில் வர்த்தக போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு சீனா புதிய